வாங்க வாங்க வாங்கன்னு வந்தவங்களை வரவேற்று நமக்கு வாய் வலிக்கும் சார். வந்தவங்களுக்கு வயிறு நிறைய விருந்து படைப்போம் சார்.
ஆ
அவங்க வயிறு நிறைஞ்சு வாழ்த்தும் போது நமக்கு நெஞ்சு நிறைஞ்சு போகும் சார்.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, வாழையடி வாழையா தலைமுறை தழைக்க அக்னி சாட்சியா மாங்கல்ய தாரணம் செஞ்சு அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து நடக்கிற திருமணத்துல இருக்கிற சந்தோஷமே தனி சார்.
ஆ ஆ ம் ஆ.
இருக்கிறவங்க என்ன வேணாலும் செய்வாங்கக்கா. சம்பாதிக்கிற காசு சாப்பாட்டுக்கும் கூட பத்த முடியாதவங்க என்னக்கா செய்வாங்க?
சின்ன பொண்ணுக்கு அவ்வளவு அறிவு இருக்கு. நீ போட்டிருக்கிறது கண்ணாடி, அது உட்கார்ந்து இருக்குது உனக்கு முன்னாடி, அதுக்கு தெரியுது நடக்க போறது பின்னாடி.
பத்து ரூபா சம்பாதிச்சாலும் எட்டு ரூபாய செலவு பண்ணிட்டு ரெண்டு ரூபாய தாம் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணணும்னு எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, அங்க நிக்குதுப்பா எங்க மக்களோட பாசம். சார், நீங்க எல்லாம் ஒரு ஐயர் மந்திரம் சொல்லி கல்யாணம் நடந்து பார்த்திருப்பீங்க, ரெண்டு ஐயர் மந்திரம் சொல்லி கல்யாணம் நடந்து பார்த்திருப்பீங்க.
ஆ ஆ
என் மாமா பொண்ணுக்கு நடந்து சார் கல்யாணம்.
ஆ.
அங்க கல்யாணம்
இன்னொன்னு, ஐயரு மந்திரம் சொல்லி கல்யாணம் நடந்து நான் பார்த்திருக்கிறேன். அந்தணர்கள் மந்திரமே ஓதாமல் எம்முடைய ஐயன் திருவள்ளுவர் இருக்கின்றானே, வான்புகழ் கொண்ட வள்ளுவன், அந்த வள்ளுவனுடைய திருக்குறளை ஓதிவிட்டு அதுதான் எங்களுடைய திரு மந்திரம் என்று இல்லறத்தை நல்லறமாக நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய சீர்திருத்த திருமணங்களையும் கண்டவன்.
அந்த கல்யாணம் அந்த மாங்கல்ய தாரணம் நடக்க போற சமயத்துல வந்திருந்தவங்க முப்பத்தஞ்சு பேத்துக்கு பக்கம் எந்திரிச்சு நின்னு சொல்றாங்க சார் அந்த மந்திரத்தை. அப்ப கெட்டி மேல முழங்குது, அந்த சவுண்டுக்கு மீறி இவங்களோட மந்திர சவுண்டு ஒலிக்குது சார். வேடிக்கை பார்க்க போன நானே மெய் சிலிர்த்து போயிட்டேங்க சார். அப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த பொண்ணுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும் சார். நாளைக்கு எங்க அக்கா கஷ்டப்படும் போது அந்த நிமிஷத்தை நினைச்சு பார்த்தாலும் அவன் நெஞ்சில இனிக்குமே சார். அந்த சந்தோஷத்தை தர்றது எங்க சீர் வருஷ திருமணம் தான் சார்.
சீர்வரிசை கல்யாணம் முடிஞ்சு புகுந்து விட்டு போற பொண்ணுக்கு அந்த பொண்ணோட அம்மா ஒரு மந்திரம் சொல்லி அனுப்புவாங்க சார். தலையண மந்திரம், தனி குடுத்தன மந்திரம், சொக்குப்பொடி மந்திரம், சொத்த பிரிக்கிற மந்திரம், இத்தனை மந்திரத்தோட போறாங்க. மகிழ்ச்சி வருமா சார்?
யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எவ்வுரை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புளப் பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. அதுதாயா சந்தோஷம். என்னுடைய தாயும் உன்னுடைய தாயும் எந்த ஊர்க்காரங்கன்னு தெரியாது, என்னுடைய தந்தையும் உன்னுடைய தந்தையும் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று தெரியாது. நானும் நீயும் எந்த வகையில் உறவினர்கள் என்று தெரியாது. எதையுமே எதிர்பார்க்காமல் செம்புல பெயர் நீர் போல பிரிக்க முடியாமல் கலந்ததே இந்த அன்புடை நெஞ்சம். அந்த மனங்களை மட்டும் பார்த்து செய்யக்கூடிய சீர்திருத்த திருமணங்கள் தான் ஐயா இன்னைக்கு சமுதாயத்துல இன்றைய சூழ்நிலையில மகிழ்ச்சியை தரும். ஐயா, இன்னைக்கு ஏதாவது ஒரு மாப்பிள்ளையாவது பொண்ணுடைய கேரக்டரை பார்த்து கல்யாணம் பண்றாங்களா? அந்த பொண்ணு போட்டுட்டு வர நகையில எத்தனை கேரட் தங்கம் இருக்குதுன்னு பார்த்து கல்யாணம் பண்றாங்க ஐயா. இது பெண் சமுதாயத்திற்கே இழைக்கக்கூடிய ஒரு அவமானங்கய்யா. இன்னைக்கு இந்த நகைகளை மட்டும் பார்த்து கல்யாணம் பண்றதுனாலதான் ஒரு ஏழை தொழிலாளியினுடைய மகள் பாடுகிறாள், காஞ்சி காமாட்சிக்கும் மதுரை மீனாட்சிக்கும் மாசத்துல மூணு முறை கல்யாணமா? எங்க பக்கத்து வீட்டக்கா வயசுக்கு வந்து பத்து வருஷம் ஆயும் பார்க்கவே முடியல கல்யாணத்தை. இந்த மாதிரி ஏழை பொண்களின் கண்ணீரை துடைக்கக்கூடிய சீர்திருத்த திருமணம் தானையா மகிழ்ச்சியை தரும்.
எங்க கல்யாணத்துல மொத படி பாத்தீங்கன்னா நிச்சயதார்த்தம். நாங்க எதுக்கு தெரியுங்களா நிச்சயதார்த்தம் வைக்கிறோம்? நான் பெத்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை இவர் தான், நான் பெத்த பையனுக்கு மருமக பொண்ணு இவதான்னு எங்க மாமன் மச்சான் ஆத்தா பாட்டி அப்புச்சி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பாருங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு எங்க வீட்டு பெத்தவங்க சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் பார்த்துட்டு ஆஹா என்ன பொருத்தம்னு ஒரு வார்த்தை சொன்னா அந்த பெத்த மனசு குழுது போய் படும் பாருங்க ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் இந்த சீர்வரிசை திருமணத்தை தாங்க கிடைக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வயசு பிள்ளைங்களா சேர்ந்து ஒன்னா உட்காந்து மக மருதாணி வச்சுக்குவாங்க. அடாடாடாடா என் கை சேர்ந்ததா உன் கை சேர்ந்ததான்னு மூஞ்சி முன்னாடி காட்டி காட்டி பாத்துக்குவாங்க பாருங்க. அந்த சந்தோஷம் இந்த சீர்வரிசை திருமணத்துல தாங்க கிடைக்கும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்றரை கைச வந்திருக்கா என்ற கைச வந்திருக்கான்னு பாக்கறதெல்லாம் வாஸ்தவம் தான். போடுறேன்னு சொன்ன பவுன்ல ரெண்டு பவுன் குறைஞ்சா கல்யாணத்துக்கு போறது ஒன்றரை வீட்டுக்கார ரெண்டு கண்ணத்திலையும் விடுவான் பாரு, அப்ப போய் பாரு உன் கண்ணை நல்லா செவந்திருக்கும்.
ஒரு காலத்துல ஏழு நாள் எட்டு நாள் வகை வகையா நடந்த கல்யாணம் எல்லாம் இன்னைக்கு ஒன்றரை நாள்ல அவன் தேவைக்கு ஏத்த மாதிரி குறைச்சுக்கிட்டான்.
ஏன் குறைச்சிக்கிட்டா? அந்த காலத்துல பொழுது போகல, வேற வேலையே இல்லை, இதே ஒரு வேலைன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்பெல்லாம் எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி அவன் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிறான். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா?
இன்னைக்கு காடு தாண்டி மலை தாண்டி கடல் தாண்டி மேடு தாண்டி வேலை பார்க்கறவன் எத்தனையோ பேர் இருக்கிறான். அத்தனை பேர்த்தையும் ஒன்னா கூட்டிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சு பார்க்கணும்னா அது இந்த சீர்வரிசை கல்யாணத்தினாலதான் முடியும். ஒரு குட்டியோண்டு கல்யாண மண்டபத்துல ஆயிரம் குடும்பத்தையும் ஒன்னா கூப்பிட்டு, மாமா நீ எப்படி இருக்கிற, மச்சான் உன் பிள்ளை எப்படி இருக்குது, என்ன படிக்குது அப்படின்னு அன்போடும் பாசத்தோடும் பண்போடும் நேசத்தோடும் ஒரு ஒரு பரஸ்பர உறவை பரிமாறிக்கிறான் பாருங்க. அந்த சந்தோஷம் இருக்கே அது இந்த சீர்வரிசை திருமணத்துல மட்டும்தாங்க கிடைக்கும்.
திருமணம்னா என்ன சார்?
ரெண்டு மனசு இணையற வாழ்க்கை ஒப்பந்தம் சார். அந்த திருமணத்தை முடிவு செய்ய வேண்டியது அந்த ரெண்டு மனமா இருக்கணுமே தவிர உயிரற்ற ஜாதக கோடுகளும் உணர்ச்சியே இல்லாத கத்த நோட்டுகளுமா இருக்கக்கூடாது சார். சார், சீர்திருத்த திருமணங்கிறது அவங்க தங்களுக்குள்ள இருக்க காதலை விட, தங்களுக்குள்ள இருக்க நட்பை விட, என் எண்ணத்துக்கும் ஒரு லட்சியத்துக்கும் நீ துணனுப்ப தோள் கொடுப்பங்கிற பரஸ்பர நம்பிக்கையோட அடிப்படையில இணையறாங்க சார்.
ஆ
சார், இப்படி முழு புரிதல்களோட ஜாதி மதம் ஏழை பணக்காரங்கிற ஏற்றத்தால உடைக்கணுங்கிற ஒரே லட்சியத்தோட வாழ்க்கை இணையிற அவங்க வாழ்க்கையில என்னைக்குமே மகிழ்ச்சி தான் சார். இறையன்பு அழகா ஒரு கவிதையில சொல்லுவாரு, தோழி உன் கண்ண சிவப்பையும் கைகளின் வனப்பையும் பார்த்து நான் கரம் பிடிக்கப் போவதில்லை, என் எண்ணங்களின் பிரதிபலிப்பாக நீ இருக்கிறாய் என்ற நம்பிக்கையினாலும் இந்த உலகின் முரட்டு குணங்களின் மீது முஷ்டியை உயர்த்துவாய் என்ற எண்ணத்தினாலும் உன்னை கரம் பிடிக்கிறேன்னு சொல்லுவாரு சார்.
ம்
சீர்திருத்த கல்யாணம் பண்றவங்களோட வாழ்க்கை என்னைக்குமே மகிழ்ச்சியா இருக்குங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் சார். எனக்கு தெரிஞ்சு நந்தினி பிரியான்னு ஒரு பொண்ணு சார். அந்த பொண்ணோட வீட்டுல ஜாதி சமயம்னு பாக்குற கட்டுப்பாடு நிறைஞ்சது. அந்த பொண்ணு ஐஏஎஸ் ஆகணும்னு வளர்த்தாங்க சார். பன்னெண்டாவது படிக்கும் போது அந்த பொண்ணுக்கு பக்கத்து வீட்டு பையனோட காதல் வந்துருச்சு சார். அந்த பையன் ஒன்பதாவது கூட தாண்டல சார். அந்த பொண்ணு வீட்டுல சொன்னா பொண்ணு வீட்டுல ஏத்துக்கல, ஆனா பையன் வீட்டுல ஏத்துக்கிட்டாங்க சார். பன்னெண்டாவது முடிச்ச உடனே அந்த பொண்ணு அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. படிக்காத கணவர் சொல்றாரு, அம்மா எனக்கு படிப்பை பத்தி ஒன்னும் தெரியாது, நீ என்ன படிக்கணும்னு நினைக்கிறியோ அதை நீ படி, அதுக்கு நான் துணை நிக்கிறேன், நாம ஜெயிச்சு காட்டுவோம்னு சொன்னாரு சார். சொன்னதோட மட்டுமில்லாம அந்த பொண்ணை அந்த வருஷமே லா காலேஜ்ல சேர்த்துனாரு. காலேஜ் படிக்கிற மொதல் வருஷமே அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துருச்சு சார். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் படிக்கணுமான்னு அந்த பொண்ணு தயங்குனா. ஆனா நாம ஜெயிக்க வேண்டியது அவசியம்னு அந்த கணவர் கொடுத்த ஓக்கத்துல அந்த பொண்ணு கல்லூரி படிப்பை முடிச்சா. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் ஜூன் மாசம் அந்த பொண்ணு நந்தினி பிரியா ஐஏஎஸ் செலக்ட் ஆனா சார். அந்த தம்பதிக்கு கிடைச்ச அந்த ஒரு நிமிஷம் சந்தோஷம் எந்த சீர்வரிசை திருமணத்துல கிடையாது சார்.
ஒரு பொண்ணு பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு சீர் கொண்டு போறானா வெறும் சீரை மட்டும் கொண்டு போல சார், பிறந்த வீட்டுல இருக்கிற தன்னோட தாய் தந்தையோட அன்பு, பாசம், பரிவு போன்ற எல்லாத்தையும் தான் சார் எடுத்துட்டு போறா. திருமண வகைகள்ல பாத்தீங்கன்னா பிராமம், ஆரியம், அகஸ்தியம், பிரசாபத்தியம் போன்ற முறைகள்ல ஆதி காலத்துல திருமணம் பண்ணுவாங்களாம். ஒரு பொண்ணு பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போற சீரை வந்து அவங்க அந்த காலத்துல மஞ்சள் காணின்னு சொல்லுவாங்களாமா சார். சொத்து உரிமை இப்ப வந்து ஈக்குவலா குடுக்கறாங்க, சட்டமே இருக்கு. ஆனா இன்னும் சில பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆண் வாரிசுகளுக்கு மட்டுமே தான் சொத்து தர்றாங்களே தவிர பெண்களுக்கு யாரும் சொத்து தர்றதில்ல சார். சீருங்கிறது பெண்ணுக்கு உரிய பங்கு தானே, தரலாம் இல்ல சார். இத போய் தப்புங்கிறாங்க.
சீர் எடுத்துக்கிட்டு நீ வர்றத தப்புன்னு வாதம் பண்றதுக்கு நான் வரல, எடுத்துக்கிட்டு வந்தா தான் கொள்ளையடிப்பது தவறு என்று சொல்லுவது தவறா?
நூத்துல தொண்ணூறு சதவீத பொண்ணுங்க சீர்வரிசை கொடுத்து நல்லா இருக்கிறத சொல்றீங்க.
ஆனா பத்து சதவீத பொண்ணுங்க சீர்வரிசையால சீர் குலைஞ்சு மூளையில ஒடுக்கப்பட்டிருக்கிறவங்களை நீங்க பாக்குறீங்களா? அதுக்கு எங்க அம்மா அப்பா குடும்பமே ஒரு உதாரணம் தாங்க ஐயா. சீர்வரிசை முறைப்படி செஞ்சது தாங்க எங்க அம்மா அப்பா திருமணம். ஆனா இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்கு? கோர்ட்டு வாசல்ல நிக்குதுங்க ஐயா. ஜாதி பார்த்து, ஜாதகம் பார்த்து, அம்மி மிதிச்சு, அருந்ததி பார்த்து, நாள் பார்த்து, நேரம் பார்த்து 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 செஞ்சது தாங்க ஐயா எங்க அம்மா அப்பா திருமணம். ஆனா இன்னைக்கு என்னாச்சு? திருமணமான கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா இருந்தாங்க ஐயா எங்க அப்பா அம்மா. நான் பிறந்த ஒரு வருஷங்க ஐயா எங்க அப்பா எங்க அம்மா கிட்ட சொன்னாருங்க ஐயா, என் வீட்டு மேல கடன் இருக்குது, நீ பணத்தை கொண்டு வந்தா எங்கோட வாழலான்னு சொல்லிட்டாங்க ஐயா. எங்க தாத்தா பாட்டி ஏற்கனவே ரெண்டு லட்சம் செலவாச்சுங்க ஐயா, இதுக்கும் மீறி செலவு செய்ய முடியாதுங்க, எப்படியா நீங்க பார்த்து செய்யுங்கன்னு சொன்னாங்க ஐயா. ஆனா எங்க அப்பா என்ன சொன்னாரு? பணத்தை கொண்டு வந்தா எங்கோட வாழு, குடுக்கலினா நீ புள்ளைய வச்சுட்டு நீ ஏன் இருன்னு சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு போயிட்டாருங்க ஐயா. அன்னையிலிருந்து எங்க அம்மா என்னை கை குழந்தையா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் துடிச்ச துடிப்பு உங்களுக்கு தெரியுமா? மில்லுக்கு வேலைக்கு போய் நூறு ரூபா கூலிக்குங்க ஐயா. ராத்திரி காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சரை பஸ்ஸ புடிச்சாதாங்க ஐயா ஏழு மணிக்கு அங்க போய் சேர முடியும் மில்லுக்கு. கை குழந்தை எங்க பாட்டிக்கிட்ட, அதாவது எங்க பாட்டிக்கிட்ட என்னை விட்டுட்டு ஏழு வருஷம் குருவி சேர்த்த மாதிரி சேர்த்தி வச்சு அந்த பணத்தை எங்க அப்பாட்ட கொண்டு போய் கொடுத்து, என்னங்க நம்ம குழந்தை இருக்குதுங்க, நாளைக்கு சமுதாயத்துல அதை நல்லா வளர்த்தணும்னு சொல்லி மன்றாடினாங்க ஐயா எங்க அப்பாட்ட. பணத்துக்காக மறுபடியும் வந்து எங்க வாழ்ந்தார் ஐயா எங்க அப்பா. வந்து வாழ்ந்து ஒரு வருஷம் வந்து பிரயோஜனம் என்னங்க ஐயா? என் தங்கச்சி தாங்க ஐயா பரிசு. அப்பவும் மறுபடியும் இதே சீர்வரிசையோட எங்க அப்பா சொல்லி பிரிஞ்சு போயிட்டாருங்க ஐயா. இன்னைக்கு எங்க அம்மா ரெண்டு பொண்ணுகளை வச்சுட்டு மில்லுக்கு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைச்சு இன்னைக்கு எங்களை காப்பாத்திட்டு இருக்காங்க ஐயா. எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போய் பதினாலு வருஷம் ஆச்சுங்க ஐயா. எனக்கு இன்னைக்கு பதினெட்டு வயசு, என் தங்கச்சிக்கு இன்னைக்கு பதினோரு வயசு. எங்கய்யா போச்சு உங்க சீர்வரிசை? பணம் பணம்னு சொல்லி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை சீரழிக்கிறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா தெரியுதா ஐயா? இன்னைக்கு நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் செகண்ட் இயர் படிக்கிறேங்க ஐயா. என் தங்கச்சி செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க ஐயா. ஏன் படிக்க வைக்கிறாங்க? இதே அந்த நூறு ரூபா கூலிக்கு நானும் போயிருந்தா இருநூறு ரூபா சம்பாரிச்சிருக்கலாம் இல்லையா, நல்லா சாப்பிட்டுருப்போம் இல்லையா? ஆனா இன்னைக்கு எங்க அம்மா ஒரு ரெண்டு மூணு வேளையா ரெண்டு வேளையா சாப்பாடு சாப்பிட்டு ஒரு வேளைய மிச்சப்படுத்தி எங்க ரெண்டு பேர்த்தையும் படிக்க வைக்கிறாங்க ஐயா. என்ன காரணம்? நான் எனக்கு வந்த நிலைமை என் பொண்ணுக்கு நாளைக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்றதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் உழைச்சிட்டு இருக்காங்க ஐயா எங்க அம்மா. நான் டென்த்ல அம்மா வந்துருச்சுங்க ஐயா. டென்த்ல அப்படி இருந்தும் பப்ளிக் எக்ஸாம் முன்னூத்தி எழுபத்தி மூணு மார்க். டுவெல்த்லயும் அக்கௌண்ட்ஸ்ல இருநூறுக்கு இருநூறுங்க ஐயா. ஆயிரத்தி பதினேழு மார்க் எடுத்து எங்க அம்மா சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு. ஆனா என்ன பிரயோஜனம், இன்னும் நான் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு பண்ணல. ஏன்னு கேளுங்க, எங்க அப்பா எங்க அம்மா வாழ்க்கையில விளையாண்டது பத்தாதுன்னு எங்க வாழ்க்கையிலயும் விளையாடுறாரு. குடும்ப அடையாள அட்டை எடுத்துட்டு போயிட்டாருங்க ஐயா. இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்றோம், கிடைக்கல. எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு பண்ணணும்னா அது வேணும், அது எங்களுக்கு இல்ல. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் செகண்ட் இயர் படிக்கிறேன், நாளைக்கு தேர்ட் இயர் முடிச்சா நான் எங்க வேலைக்கு போவேன்?
இந்த குடும்ப அட்டையை நீங்கள் எந்த ஊர் எந்த இடம் உங்களுடைய விலாசத்தை தெரிந்து கொண்டு சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் மூலம் தந்தையை எடுத்து சென்றாலும் இந்த பெண்ணுடைய இந்த குடும்ப அட்டை கிடைப்பதற்கான ஏற்பாட்டை இந்த சன் டிவியின் அரட்டை அரங்கம் செய்யும். செக்ரட்டரியேட்டிலே முதலமைச்சர் அலுவலகத்திலே பேசக்கூடிய இடத்தில் நாங்கள் பேசி பெற்றுத் தருவோம் என்பதை நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்தனை சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி எங்க படிக்க வைக்கிற எங்க அம்மா தான் பொண்ணு நாளைக்கு இதே சமுதாயத்துல ஒருத்தனால கைவிடப்பட்டா அவளோட சொந்த காலில நிக்கணும்னு சொல்றாங்களே, அந்த ஒரு லட்சிய நோக்கில எங்க அம்மா எங்களை இன்னைக்கு வளர்த்திட்டு இருக்காங்க ஐயா. கண்டிப்பா சொல்றேன் ஐயா, சீர்திருத்த திருமணம் தான் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தரும். சீர் வருஷ திருமணம் பணத்துக்காக மட்டுமே வர்ற வாழ்க்கை. மனச பாருங்க, மனசுக்குள் இருக்கிற அன்பை பாருங்க ஐயா. இன்னைக்கும் சொல்றேன், உங்க பிள்ளைங்க நாளைக்கு லவ் பண்ண அப்படின்ட்டு வந்தா அவன் நல்லவனா கெட்டவனான்னு முதல்ல பாருங்க. அந்தஸ்தையும் ஈக்குவலையும் பார்க்காதீங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்க பொண்ணுங்க நல்லா இருப்பாங்க ஐயா.